வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த கலந்துரையாடல்ல தந்த்ரா வழியில் தாம்பத்தியம் வாழ்க்கை புத்தகத்தோட மூணாவது அத்தியாயம், அதுல முதல் பகுதி, அதாவது பக்கம் 229ல இருந்து 236 வரைக்கும் ஆழமா பார்க்க போறோம். நீங்க ஷேர் பண்ணின இந்த பக்கங்களோட சாராம்சம் என்ன, அதுல இருக்கிற முக்கிய கருத்துக்கள் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். முக்கியமா பாலின்ப ஆற்றல், தந்த்ரால பெண்ணை எப்படி பாக்குறாங்க, அப்புறம் தாம்பத்தியத்தோட தத்துவங்கள் பத்தியெல்லாம் இது பேசுது. சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. தந்திரா உறவுகளை, குறிப்பா தாம்பத்தியத்தை வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயமா பாக்குறதில்ல. அது ஒரு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர், பரஸ்பர மரியாதை, ஒரு முழுமையான திருப்தி, இதெல்லாம் அடிப்படையா வச்சு அணுகிற ஒரு ஆழமான பார்வைன்னு சொல்லலாம். நீங்க சொன்ன இந்த பக்கங்கள் அந்த பார்வையோட சில முக்கியமான விஷயங்களை தொடுது. ஆண்மையோட ஆற்றல், பெண்ணோட ஒரு தெய்வீக தன்மை, உண்மையான இணைப்புக்கான ரகசியங்கள்னு நிறைய பேசுது.
கரெக்ட். இந்த மூணாவது அத்தியாயத்தோட ஆரம்பமே பக்கம் 229ல பாலின்பத்தின் ஆற்றல் அப்படிங்கிற தலைப்போட தான் தொடங்குது. இதுவே ஒரு முக்கியமான பாயிண்ட் மாதிரி தெரியுது. அதோட ஆண் தன்னம்பிக்கைய வளர்த்துக்க என்ன பயிற்சி செய்யணும்னு ஒரு குறிப்பு இருக்கு. ஆனா அடுத்த பக்கத்திலேயே 230ல அன்பை உருவாக்கும் பட்டறைன்னு ஒரு கவிதை. இது எப்படி அந்த பாலின்ப ஆற்றலோட கனெக்ட் ஆகுது?
அது ஒரு நல்ல கேள்வி. அந்த பக்கம் 230ல இருக்கிற கவிதை வெறும் கவிதை மட்டும் இல்ல, அது இந்த அத்தியாயத்துக்கு ஒரு பிலசாபிக்கல் பேஸ் மாதிரி. உறவுல வர சின்ன சின்ன சண்டைகள், ஊடல், ஒரு டெம்பரரி கேப், இது எல்லாமே ஒரு ஸ்டேஜ்ல போய் கடைசில பியோர் லவ் மட்டும் நிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையை அது ரொம்ப அழகா சொல்லுது. அதோட கடைசி வரிகள் பாருங்க. ஒன்றே ஒன்று மட்டுமே தான் அங்கே எஞ்சி இருந்தது, அன்பு. ஆம், அன்பு மட்டுமே தான், தூய அன்பு மட்டுமே தான் அங்கே இறுதியாக எஞ்சி இருந்தது. இது ரொம்ப முக்கியம். தந்திரா எதை அடைய விரும்புதோ, அதாவது உடல், மனம், ஆன்மா எல்லாம் ஒன்னா சேர்ந்து எந்த கசடும் இல்லாம தூய அன்பா மாறுற நிலை, அதை இது குறிக்குதுன்னு நாம எடுத்துக்கலாம். இது வெறும் பிசிக்கல் ப்ளஷர் இல்ல, அதுக்கும் மேல.
ஓ, அப்போ ஆரம்பத்துல சவால்கள் இருந்தாலும் கடைசியில அன்புதான் நிக்கும்னு சொல்லுது. சரி, இந்த அன்புங்கிற பேக்ரவுண்ட்ல பக்கம் 233ல காமத்தை வெறும் ஆசைன்னு பார்க்காம ஒரு படைப்பாற்றல்னு சொல்றது இப்போ இன்னும் நல்லா புரியுது. அப்போ செக்ஷுவல் ஆக்ட தந்த்ரா எப்படி அணுகுது? அது வெறும் உடல் சார்ந்த விஷயம் இல்லையா?
இல்ல, கண்டிப்பா இல்ல. தந்த்ரா பாலுறவை பக்கம் 233ல சொல்ற மாதிரி ஒரு சாதாரண மெக்கானிக்கல் வேலையா பார்க்கறதே இல்ல. அது ஒரு புனிதமான சடங்கு, ஒரு சேக்ரெட் ரிச்சுவல் மாதிரி. இதுல ரெண்டு பேரோட சக்திகள், அவங்களோட எனர்ஜி ஒன்னு சேர்ற ஒரு முக்கியமான நிகழ்வு.
இங்க கவனிக்க வேண்டியது ரெண்டு விஷயம். மியூச்சுவல் கான்ட்ரிபியூஷன், அப்புறம் ரெண்டு பேரோட திருப்தி. அதாவது இதுல ஈடுபடுற ரெண்டு பேரும் ஈக்குவலா பார்ட்டிசிபேட் பண்ணணும், ரெண்டு பேருமே திருப்தி அடையணுங்கிறது தந்த்ரால ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வெறும் பிசிக்கல் ப்ளஷர்னு மட்டும் சுருக்குனா அதோட ஆழம், அந்த சக்தி பரிமாற்றம், அந்த எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச்லாம் மிஸ் ஆயிடும். புத்தகம் சொல்ற மாதிரி ஒரு நல்ல விதைக்கு எப்படி பக்குவப்பட்ட நிலம் தேவையோ அதே மாதிரி பாலின்ப ஆற்றல் முழுசா வெளிப்படணும்னா சரியான மனநிலை, பரஸ்பர மரியாதை, அன்பு இருக்கிற சூழல் கண்டிப்பா தேவை.
ஆமா, அந்த விதை, நிலம் உவமை நல்லா புரியுது. சரி, இந்த எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச், புனிதமான செயல், இதுக்கெல்லாம் அப்புறம் தந்த்ரா பெண்ணை எப்படி பாக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. பக்கம் 231ல தந்த்ராவின் பார்வையில் பெண்ணுன்னு தலைப்பே போட்டு பெண்ணுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குது இல்லையா? அவள சக்தியா, தெய்வீகமா, வணங்கக்கூடியவளா, ஏன் படைப்பின் ஆதாரமாவே சொல்லுது. குடும்பத்தோட மையமா அவ இருக்கா, ஆண் அவ கிட்ட இருந்து பரிசு வாங்குறான்னு கூட சொல்லுது. இது நம்ம பொதுவா கேக்குறதுல இருந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
ஆமா, நீங்க கரெக்டா கவனிச்சீங்க. தந்திரால பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட இடம் ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப உயர்ந்தது. பக்கம் 231ல அது நல்லா தெரியுது. அவ வெறும் ஒரு உடல் மட்டும் இல்ல, அவ சக்தி, அதாவது படைக்கிற, காக்கிற, சில சமயம் தேவைப்பட்டா அழிக்கிற ஆற்றலோட உயிருள்ள வடிவமா பார்க்கப்படுறா. அதனால தான் அவளை மதிக்கிறதும் போற்றுறதும் கிட்டத்தட்ட வணங்குறதும் கூட தந்திராவோட அடிப்படையில ஒண்ணு. இந்த புத்தகம் இன்னும் ஒரு ஸ்டெப் போய் ஒரு குடும்பத்தோட அமைதி, சந்தோஷம், ஏன் கணவனோட வெற்றி கூட அவனோட மனைவியோட மனநிலையை பொறுத்ததுன்னு சொல்லுது. இது சுவாரஸ்யமா இருக்குல்ல? எப்படி குழந்தைகளோட மனநிலை நல்லா இருந்தா கத்துக்கிறது நல்லா இருக்கும்னு சொல்றோமோ, அது மாதிரி மனைவியோட மனநிலை சந்தோஷமா இருக்கிறது அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த நல்லதுக்கும் ரொம்ப முக்கியம்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாம தம்பதியோட மையம் சரியா இருத்தல், அதாவது அவங்க உறவோட பேலன்ஸ் சரியா இருந்தா அது பிரபஞ்ச ஆற்றலோட, யூனிவர்சல் எனர்ஜியோட கனெக்ட் ஆக உதவும்னு சொல்லுது. இத சில சமயம் சக்கருங்கிற கான்செப்டோட சேர்த்து சொல்லுவாங்க.
பெண்ணை இவ்ளோ உயர்வா சக்தி வடிவமா பார்த்த பிறகு பக்கம் 232ல வர எச்சரிக்கைகள் இன்னும் முக்கியமா தெரியுது. மனைவிய வெறும் தேவைகளை பூர்த்தி செய்யற ஒரு ஆளாவோ இல்ல ஒரு போக பொருளாவோ மட்டும் பார்க்கவே கூடாதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. கணவன் தான் மன அழுத்தத்தை கொட்டுற இடமா மனைவிய பயன்படுத்தக்கூடாதுங்கிறதும் கவனிக்க வேண்டியிருக்கு. அப்போ தந்த்ரா பார்வையில உண்மையான பாலின்ப திருப்தி, தேக சுகம்னா என்ன? அது வெறும் உடல் இன்பம் இல்லனா வேற என்ன?
இதுதான் தந்த்ராவோட நுணுக்கமான பார்வை. உண்மையான தேக சுகம் பக்கம் 232 சொல்ற மாதிரி வெறும் உடல் புணர்ச்சியில கிடைக்கிறதில்ல. அது மனம், ஆன்மா ரெண்டும் ரொம்ப ஆழமா இணையறதுல வர்றது.
அதத்தான் மனைவியை பூரணம் சார்ந்த அப்படின்னு சொல்றதா நான் நினைக்கிறேன். அதாவது ஆண் வந்து தன்னோட சுயநலமான உடலாசைகளை தாண்டி மனைவியோட முழு இருப்பையும் அவளோட உணர்வுகள், கனவுகள், சந்தோஷம், துக்கம், கோபம் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு மதிச்சு அவளையும் இந்த உறவுல ஒரு முழுமையான சமமான பார்ட்னரா பார்க்கணும். அவளை வெறும் தேவை பூர்த்தி செய்யற கருவியாவோ, போகப் பொருளாவோ, இல்ல தன்னோட எரிச்சலை கூட்டுற குப்பை தொட்டியாவோ பார்க்கறது தப்புன்னு தந்திரா ரொம்ப கடுமையா எச்சரிக்குது. ஹிஸ்டாரிக்கலா பெண்கள் எப்படி சொத்தா பார்க்கப்பட்டாங்கன்னு சுட்டிக்காட்டி, அந்த நிலையிலிருந்து மாறி ஆண் பெண் சமத்துவத்தையும் பரஸ்பர மரியாதையும் தந்திரா எப்படி வலியுறுத்துதுன்னு இதுல நல்லா தெரியுது.
இது உண்மையிலேயே உடல் பத்தின நம்ம புரிதலையே மாத்துற மாதிரி இருக்கு. வெறும் உடல் சேருது மட்டும் பத்தாது, ஆத்மார்த்தமான ஒருமைப்பாடும் முக்கியம்னு பக்கம் 234 இன்னும் அழுத்தமா சொல்லுது. சோல்ஸ் கனெக்ட் ஆகணும்னு சொல்லுது. இது நடக்காதப்போ, அதாவது செக்ஷுவல் எனர்ஜி அடக்கப்படும் போது அது சொசைட்டில பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு, குறிப்பா பெண்ணோட இன்பத்துக்கும் பெண்ணின் சிற்றின்பத்துக்கும் அவளோட விடுதலைக்கும் பெண் விடுதலைக்கும் தந்த்ரா கொடுக்கிற முக்கியத்துவத்தையும் இந்த பக்கம் பேசுது. இந்த இணைப்பு ஏன் இவ்ளோ இம்பார்ட்டன்ட்?
ஏன்னா பிசிக்கல் நெருக்கம் மட்டும் இருந்தா அது மெக்கானிக்கல் ஆயிடும். பக்கம் 234 தான் சொல்லுது. அந்த ஆத்மார்த்தமான இமோஷனல் கனெக்ஷன் இல்லைன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் முழுமையாகாது. அது வெறும் ஒரு செயலா இருக்குமே தவிர ஒரு ஆழமான இணைப்பா இருக்காது. குறிப்பா தந்த்ரா பெண்ணோட திருப்திக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்குதுன்னா, அது வெறும் உடலின்பம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, அது அவளோட ஆன்ம சக்தி, அவளோட உள்ளார்ந்த ஹையர் எனர்ஜியோட தொடர்புடையதுன்னு தந்த்ரா பாக்குது. வரலாற்று ரீதியா பெண் பாலியல் உணர்வுகள் எப்படி அடக்கப்பட்டது, அதனால வந்த பிரச்சனைகள் என்னங்கிறதெல்லாம் அந்த நூல் சொல்லுது. பெண்ணோட முழுமையான விடுதலை, உடல், மனம், உணர்வு, ஆன்மா எல்லா லெவல்லையும் அவளோட சக்தி ஃப்ரீயா ஃப்ளோ ஆகுறது மொத்த சமூகத்தோட பேலன்ஸுக்கும் ஹெல்த்துக்கும் அவசியம்னு தந்திரா ரொம்ப உறுதியா சொல்லுது. அவளோட இன்பமும் விடுதலையும் அவளுக்கு மட்டும் இல்ல, அந்த உறவுக்கும் சமூகத்துக்குமே முக்கியம்.
இந்த ஆத்மார்த்தமான இணைப்பு, பரஸ்பர மரியாதை, பெண்ணை போற்றுதல் இதெல்லாம் உறவோட ஃபவுண்டேஷனா இருக்கணும் தந்த்ரா சொல்லுது. ஆனா நடைமுறையில பக்கம் 235 சொல்ற மாதிரி கல்யாணத்துல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாத நிலை, அதனால வர பிரச்சனைகள் இருக்கத்தானே செய்யுது. இங்க சுயநலத்தை, அதாவது தன்னலமான எண்ணத்தை கைவிடணும் தந்த்ரா மறுபடியும் சொல்லுது. இன்பத்தை வாங்குறது மட்டும் இல்ல, கொடுக்கறதும் முக்கியம்னு சொல்லுது. இந்த சவால்களை தாண்டி உண்மையான நெருக்கத்தை அடைய தந்த்ரா எப்படி ஹெல்ப் பண்ணுது?
இங்கேதான் தந்த்ராவோட பிராக்டிக்கல் சைடு வருது. பரஸ்பரம் கொடுக்கறதும் வாங்குறதும், அதாவது மியூச்சுவல் கிவிங் அண்ட் ரிசீவிங் ரொம்ப முக்கியம்னு பக்கம் 235 சொல்லுது. பாலுறவுங்கிறது மத்தவங்க கிட்டேருந்து இன்பத்தை எடுக்கிறது மட்டும் இல்ல, மனசார இன்பத்தை கொடுக்கறதும் சேர்ந்த ஒரு சக்தி பரிமாற்றம். சுயநலமான எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் இந்த பரிமாற்றத்தை தடுக்குது.
உண்மையான நெருக்கம் வேணும்னா ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற மனத்தடைகள், தயக்கங்கள், அந்த ஸ்கிரீன் எல்லாம் விலகணும். புத்தகம் சொல்ற மாதிரி ஒரு பழுத்த பழத்தோட ஓட்டை உரிச்சு அதோட இனிப்பை அனுபவிக்கிற மாதிரி மனசோட ஓடுகளை உரிச்சு எரிஞ்சிட்டு இமோஷனலா முழுசா இணையணும். அந்த உணர்வுகள் ஒரு பாயிலிங் பாயிண்ட்டுக்கு வரும்போது தான் மனநிலைகள் கொதிநிலை அடைதல், உண்மையான ஆழமான இணைப்பு சாத்தியமாகுது. இந்த நிலையை அடையறதுக்கும் உறவை இன்னும் மேம்படுத்துறதுக்கும் தந்த்ரால சில குறிப்பிட்ட பயிற்சிகள் இருக்கும்னு இந்த பக்கம் ஒரு சின்ன குறிப்பு தருது.
மாதிரி தொகுத்து சொல்லுது. இது வாழ்க்கைய ஒரு பயணமாவும் தந்திராவை அந்த பயணத்துக்கான ஒரு பூரணமான பாதையாவும் காட்டுது. இதுல பொறுப்புணர்வு, தன்னுணர்வு இதோட முக்கியத்துவத்தை மறுபடியும் சொல்லுது. அதோட உஷ்ர கிராம பூஜை அப்படிங்கிற மாதிரி சில குறிப்பிட்ட சடங்குகள் பத்தியும் பேசுது. இந்த பக்கங்களோட ஒட்டுமொத்த மெசேஜ் என்னன்னு சொல்லலாம்.
ஓவராலா பார்த்தா பக்கம் 236 சொல்ற மாதிரி தந்த்ரா வந்து உறவுகளுக்கு, குறிப்பா தாம்பத்தியத்துக்கு ஒரு மேம்போக்கான அப்ரோச் இல்ல. அது ஒரு கான்ஷியஸ் பாத், ஒரு தன்னுணர்வுள்ள பாதை. இது ஏதோ ஆட்டோமேட்டிக்கா ஈஸியா நடக்காது. இதுல இருக்கிற ரெண்டு பார்ட்னர்ஸ்க்கும் பொறுப்புணர்வும் விழிப்புணர்வும் ரொம்ப அவசியம். அவங்க அவங்க கான்ட்ரிபியூஷனை உணர்ந்து செய்யணும். உள்ளுக்குள்ள, அதாவது மனசளவுல, உணர்வளவுல ஒரு ஹார்மனி, ஒரு பேலன்ஸ் வந்துட்டா அது அவங்களோட வெளி வாழ்க்கையோட வெற்றி, சந்தோஷம் எல்லாத்துலயும் கண்டிப்பா ரெஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்லுது. உறவுகள்ல வர்ற பிரச்சனைகளை தாண்டி வர்றதுக்கும் அந்த ஆழமான இணைப்பை பலப்படுத்துறதுக்கும் உஷ்ரகிராம பூஜை மாதிரி சில குறிப்பிட்ட முறைகள், சடங்குகள் தந்திரால இருக்குன்னு இந்த நூல் சொல்லுது. அதோட டீட்டெயில்ஸ் இங்க இல்லைனாலும் அப்படி ஒரு வழி இருக்குன்னு காட்டுது. இந்த தந்திர பாதையோட கடைசி நோக்கம் வெறும் டெம்பரரி பிளஷரை தாண்டி ஒரு முழுமையான, நீடிச்ச, ஆழமான பேரானந்தம், ஒரு பிளிஸ் அடையிறது தான்.
அப்போ இந்த சில பக்கங்கள்ல இருந்து 229 முதல் 236 வரையும் நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டியது தந்த்ரா உறவுகளை, குறிப்பா பாலின்பத்தை ஒரு சக்தி பரிமாற்றமா, ஒரு புனிதமான செயலா பாக்குது. வெறும் உடம்ப தாண்டி மனம், ஆன்மாவோட இணைப்ப வலியுறுத்துது. பெண்ண சக்தியோட வடிவமா, தெய்வீகமா போற்றுது. உறவுல பரஸ்பரம் மரியாதை, சுயநலம் இல்லாத அன்பு, ரெண்டு பேரோட முழுமையான திருப்தி, அப்புறம் தன்னுணர்வோட செயல்படுறது ரொம்ப முக்கியம்னு சொல்லுது. இது வெறும் டெக்னிக்ஸ் பத்தி இல்ல, இது உறவோட அடிப்படையையே யோசிக்க வைக்குது.
ஆமா, ரொம்ப சரியா தொகுத்தீங்க. தந்த்ரா வந்து நம்ம பார்வைய மாத்த சொல்லுது. சுயநலம் எடுக்கிறதுங்கிறதுல இருந்து பரஸ்பர மரியாதை, அன்பு கொடுக்கறதுக்கும், வெறும் உடல் சார்ந்த மெக்கானிக்கல் செயல்ல இருந்து ஒரு ஆழமான, உணர்வுபூர்வமான, புனிதமான சடங்குக்கும் நம்ம கவனத்தை திருப்புது. இது உறவோட உண்மையான ஆழத்தை உணரவும் அதோட முழு பொட்டென்ஷியல் அடையவும் ஒரு புது பவர்ஃபுல்லான வழியை காட்டுது. இந்த பக்கங்களோட அடிப்படையில
ரொம்ப நன்றி. இந்த சக்தி பரிமாற்றம், பரஸ்பர மரியாதை, பெண்ணை போற்றுதல், ஆத்மார்த்தமான இணைப்பு பத்தியெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை.
இதுல சொன்ன தந்த்ராவோட ஏதாவது ஒரு ஐடியா, அது ரொம்ப சின்னதா கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு உங்க பார்ட்னரோட உணர்வுகளை இன்னும் கொஞ்சம் கவனிக்கிறது, இல்ல உறவுல இன்பம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கூட முக்கியத்துவம் கொடுக்கறது. இத உணர்வு பூர்வமா உங்க நெருக்கமான உறவுல, அது காதல் உறவா இருக்கலாம், இல்ல வேற எந்த முக்கியமான உறவா கூட இருக்கலாம், செஞ்சு பார்த்தா அது அந்த உறவோட தன்மையில, அதோட சின்ன சின்ன அசைவுகள்ல என்ன மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரலான்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இருந்ததற்கு ரொம்ப நன்றி.